ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 18, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எல்லாவிதமான உலக ஆசைகளாலும் இதயம் நிறைந்திருக்கும் போது ஆன்மீக முயற்சிக்கு அதில் இடமில்லை. உலக விஷயங்களில் பற்று கொண்டவனுக்கும் தர்மத்தில் பற்று கொண்டவனுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. கௌரவர்களின் இரண்டு முக்கிய குருமார்களான துரோணர் மற்றும் பீஷ்மர் ஆகியோரின் செயல்களால் இதை விளக்கலாம். பீஷ்மர் மற்றும் துரோணர் இருவரும் அஸ்திரங்கள் மற்றும் சஸ்திரங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தும் கலைகளில் உச்சக்கட்ட வல்லுநர்கள். ஆனால் இருவருக்கும் என்ன வித்தியாசம்? பீஷ்மர் அதிக ஆன்மீக சிந்தனை கொண்டவர். குருஷேத்திர போரில் அவர் உடல் முழுவதும் காயமடைந்து காயங்களில் இருந்து இரத்தம் வழிந்தபோது படுக்கையில் அம்புகள் மீது படுத்துக்கொண்டு அவர் பாண்டவர்களுக்கு தர்மத்தை, அதாவது நீதியை போதித்தார். அவரது போதனைகள் மகாபாரதத்தின் சாந்தி பருவத்தில் உள்ளன. மாறாக அஸ்வத்தாமா ஹதக், அஸ்வத்தாமா கொல்லப்பட்டார் என்று யுதிஷ்டிரர் கூறியதை கேட்ட துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமா என்ற யானைதான் இறந்தது என்று கேட்கக்கூட காத்திராமல் தனது மகன் அஸ்வத்தாமா இறந்துவிட்டான் என்று எண்ணி போர்க்களத்திலேயே மயங்கி விழுந்தார். துரோணாச்சாரியார் உலகப்பற்றுகளால் நிறைந்தவர். பீஷ்மாச்சாரியார் தர்மத்தின் மீது அன்பு நிறைந்தவராக இருந்தார். தெய்வீக அருளுரை ஜூன் 16, 1983. தர்மத்தை கடைபிடித்து செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும். எப்போதும் விடுதலை பெற வேண்டும் என்னும் ஒரே ஒரு ஆசையே இருக்க வேண்டும். அதுவே வாழ்க்கையின் 4 புருஷார்த்தங்களை அடைவதற்கான வழி என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.